வணக்கம் நண்பர்களே, welcome to tiruvannamalai times. நேற்று கிரிவலப்பாதைக்கு போயிட்டு இருந்தப்போ அந்த இடமே ஒரே பரபரப்பாக இருந்துச்சுங்க. அதாவது மார்ச் 7ஆம் தேதி, மார்ச் 8 தான் சிவராத்திரி. எல்லாரும் நிறைய கூட்டம் வரும் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் 7ஆம் தேதியே இவ்வளோ கூட்டம் வந்திருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருந்தது. எல்லாரும் அங்கங்கே மாலை போட்டுக்கிட்டு உடம்பெல்லாம் விபூதி பூசிக்கிட்டு ஒரே பக்தி பரவசமாக இருந்தாங்க. ஆனால் யாருமே கிரிவலம் போகாமல் அந்த நடைபாதையில் எல்லாம் படுத்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் இருந்தாங்க. சரி, அங்கே இருக்கிறவங்கள்ட்ட கேட்கலாம் அப்படின்ட்டு அங்கே இருந்த சில பேர்கிட்ட கேட்டோம். அவங்க திருப்பத்தூர்லேருந்து வந்திருக்காங்களாம். இதுக்காகவே 48 நாள் மாலை போட்டிருந்து ஒரு விரதம் இருந்து இந்த சிவராத்திரிக்காக இவங்க வந்திருக்காங்க. சிவராத்திரி நாளைக்கு தானே, இன்றைக்கே ஏன் வந்தாங்கன்னு கேட்டதுக்கு நடந்தே வந்திருக்காங்க. திருப்பத்தூர்லேருந்து நடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் ஆயிடுச்சாம். அந்த 3 நாள் கடந்து நேற்று மார்ச் 7ஆம் தேதி திருவண்ணாமலையை வந்து சேர்ந்துருக்காங்க. மறுநாள் ஆலய தரிசனம், கிரிவலம் இதெல்லாம் முடிச்சுட்டு சிவராத்திரியை திருவண்ணாமலையிலே செலிப்ரேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க சொந்த ஊர் திருப்பத்தூருக்கு பஸ் ஏறி கிளம்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பொதுவாக பல பேர் பலவிதமாக திருவண்ணாமலைக்கு அவங்களோட வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வராங்க. நிறைய பேர் அங்க பிரதர்ஷனம் செய்கிறாங்க. சில பேர் கையில் நெருப்பு சட்டி எடுத்துக்கிட்டு கிரிவலம் போகிறாங்க. சில பேர் பாட்டு பாடிக்கிட்டே கிரிவலம் போகிறாங்க. சில பேர் பரதநாட்டியம் ஆடிக்கிட்டு கிரிவலம் போகிறாங்க. அந்த வகையில் இவங்க திருப்பத்தூர்லேருந்து நடந்தே வந்திருக்காங்க கிரிவலம் போகிறதுக்காக.
நண்பா, என்ன ஊர்லேருந்து வந்தீங்க நண்பா?
நாங்கள் திருப்பத்தூருங்களா? திருப்பத்தூர்.
திருப்பத்தூர்லேருந்தா? நடைபயணமாகவே வந்தீங்களா?
ஆமாம்.
எத்தனை நாள் ஆச்சு நடந்து வர்றதுக்கு?
இது 2.5 நாள் ஆகுது இன்னையோட.
இப்போ இங்கே வந்து ஸ்டே பண்ணுறீங்களா?
இந்த நைட்டு முடிஞ்சால். ஆமாம் ஆமாம்.
ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்து
அடுத்து இப்போ நைட்டு, இன்னைக்கு நைட்டு சுற்றிட்டு நாளைக்கு மார்னிங் போய் சாமியை பார்த்துட்டு சில பேர் இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு நைட்டு போய் பார்க்கலாம்.
சிவராத்திரிக்காக வந்துறீங்களா? சரி சரி, ஓகே, நன்றிங்க.
சரி, ஓகே, வாங்க.
நேற்று வந்த பக்தர்கள் கூட்டத்தில் சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இருந்தாங்க. அதில் குறிப்பாக சொல்லணுன்னா இளைஞர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. திருவண்ணாமலை கிரிவலப்பாதை 14 கிலோமீட்டர். அது சுற்றுறதுக்கே நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. ஆனால் இவங்க திருப்பத்தூர்லேருந்து நடந்தே வந்தது ரொம்பவே வியப்பாக இருக்குது. இன்று மார்ச் 8 மகா சிவராத்திரியை முன்னிட்டு திருவண்ணாமலையில் நிறையா நிகழ்ச்சிகள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க திருக்கோயில் சார்பாக. அண்ணாமலையார் கோயிலும் இரவு முழுவதும் திறந்தே இருக்கும். அதுவும் இல்லாமல் கிரிவலமும் நிறைய பேர் போவாங்க. இந்த மாதிரி திருவண்ணாமலை பற்றிய செய்திகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா tiruvannamalai times சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.